திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அபயாம்பிகை தாயே போற்றி போற்றி. பாடல் தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நம்ம பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தத்வாதீத சுடர் விளக்கே தமியேன் உயிராயிருப்பவளே சர்வலோக தயாபரியே சாட்சாத்கார மானவளே சித்த மோகன தடியார்தம் சிந்தை இடையில் குடியான சேஷாபரணி மலர்ச்சரணி திருவே அருவே திகழுருவே வித்தாடியில் கனகசபை மேலாய் சுகமாய் குண்டலியாய் விளங்கா நிற்கும் அருட்கனியே மேலோர் கீழோர் தொழுபவளே வற்றாதுளவும் அருட்கடலே மகிழ்ந்தெந்தனை வந்தாண்டு கொள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அம்மா உனையே அடுத்தவர்கட்கு அனைத்தும் உலக வசியமுண்டாம். அஷ்டாங்காதி யோகமுடன் அடியும் முடியும் கவனமுண்டாம். தம்மால் சாபானுக்கிரகமும் சகல மூர்த்தி கரமாகும். சடமே வெகுநாள் நரைத்திரைகள் தமையே அகற்றி தனியிருக்கும். சும்மா அவர்கள் விரலசைந்தால் தொடர்ந்தீரெழுவார் சுழன்றுருளும். துக்க சுகமும் அணுகாது சுகரூபாதி அருளமையும். அம்மா அதைத்தான் ஏது சொல்வேன் வாக்கு மனதுக்கு அடங்காதே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பொன்னே நிறைந்த புதுமலரே புகழ் சேர்மறையின் பொருளணங்கே பொற்றாமரை பூங்கமலமதில் புகழ்ந்தே இருக்கும் போதகமே. மின்னே பவள கொடிவடிவே மேகம் அணைய அருங்குழலே விளங்கு நவபீடாசனியே வித்தாய் மரமாய் மறைமுடியில் முன்னே பழுத்த கதிப்பழமே முதிர்ந்த மொழியிற் படர் படர்ந்த கொடி முதலே நுதலே குடியாக முடிவாயிருந்த மோகனமே அன்னே பொருந்த அருளளிக்கும் வாலாம்பிகையே வான்மணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சூல சூஷ்ம காரணமே தொலையா கருணை வாரிதியே துவாத சாந்த வெளிதனிலே சுகமாயிருக்கும் நிரந்தரமே மேலாம் தவத்துக்கதிகாரி விரிந்த கமல நடுப்பீடம் வியாபித்து ஒளியாய் வெளியதன் மேல் வெளியாயிருந்த மெய்ப்பொருளே ஆழ கால விதமருந்தும் அரணார் இடப்பாகத்தில் வளர் அரணார் இடப்பாகத்தில் வளர் அமுதே தேக ஒளிமயமே அருணாம்புயத்திரி அம்பிகையே வாலாம்பிகையே உனையடுத்தேன் வந்தன் தனை நீ காத்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மூன்றே எழுத்தாயிருப்பவளே முனை மேல் எழுத்தே பதினைந்தாம் முதலாய் இருபத்தெட்டாக முடிவாயிருந்த மோகனமே நீண்ட சமயாசாரமுமாய் நெறியந்தரமாய் முகமாகி நிகழாதார குண்டலியாய் நின்றே இருந்த நேரிலையே பூண்ட அடியர் அகந்தோறும் பொன்னம்பலமாய் நடனமிடும் பொருளே அருளே எனையாளும் பொன்னே கண்ணின் உண்மணியே மாண்ட குருவாய் வந்தவளே மருவும் சுகத்தை தந்தவளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஆறு சமயம் கடந்து நின்ற அருண நிதியே சுந்தரியே ஆசா பாசம் அகன்றவர் பால் அருளாயிருந்த அருந்ததியே தேரும் பதினெண் புராணமுமாய் திசை தீட்சையுமாய் நின்றவளே திக்கே உடையாய் தரித்தவளே ஜகமே வடிவாய் நின்றவளே கூறும் ஐம்பத்தொன் கோடா கோடி மந்திரமும் குறிக்கும் அனந்த வேதமுமாய் குறிப்பாயிருந்த பரமாதே மாறி எனது மலமறவே வந்தே அடிமை கொண்டருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. முக்கட்பரமர் இடப்பாகம் முதலாய் முளைத்து தலைத்தவளே முன்னம் அவனை ஈன்றவளே முடிவில் அவனை ஆண்டவளே. சக்கர் இளம மதிவதன தெளிவிற் தெளிவே தேன்மொழியே தேவி ஆதி பரஞ்சோதி ஸ்ரீபீடாதி அருளாதி பக்க துணையே பார்வதியே பரமேஸ்வரியே காரணியே பஞ்சாட்சரியே உலகேலும் படைத்த தாயே பைங்கிளியே. மக்கள் தமை போல் என்னை காக்க வகை நீ அருள்வாய் வளமையிலே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தில்லை அதனுள் நடனமிடும் திருவே அருவே திகழ் உருவே தெளிந்த பரமே சிற்பரமே சகசூத்திரமே நான்மறையே. அல்லை அல்லை தொலைக்கும் அருமருந்தே அமுதானந்த கடல் பெருக்கே அறிவுக்கு அறிவாயிருக்கும் முனை அனைத்தும் துதிக்கும் அருள் பறையே. எல்லை கடந்த பரவெளியே இசை புட்களமே அகண்டிதமே இதத்துக்கு இதமாயிருப்பவளே இரவு பகலாய் ஒளிர்பவளே. வல்ல சோமன் சூடியிடும் வளரும் வாழ்வே என் கோவே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணியும் கனக ஒளிமலையே அமுத நதியே அருட்கடலே அதிகாராதி தேவதையே அகண்ட முடிவில் ஒளிர்ச்சுடரே. பணியும் அணியும் புயத்தாலே பா பராணா பராநாதாந்த மடத்தாலே பழகும் அடியார் இதயத்துள் பரவி இருக்கும் பனிமொழியே துணியும் மனதாகிய யோகி தொடரும் படியே தொடர்பவளே தூங்கா துறக்கமானவளே தொலையா சுகமும் ஆனவளே மணியங்கிரணி விளையாடி வளரும் கொழுவீற்றிருப்பவளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நான் வேர் என நீ வேறானாய் நானா வேத பொருளானாய் நாயேன் இனி யாருடன் பேசி நன்னும் குறையை போக்குவது தான் வேதாந்த முடிவானால் தனக்கோர் செயலும் உண்டாமோ. சர்வானந்த சக்கரத்தி சட்கோணத்தி சதுர்கரத்தி தேன் வேறுருசி உண்டாமோ தீப தோழி வேறுண்டாமோ. தேகம் உயிரும் உயிர்க்குயிராய் சிவமே ஒன்றாயானாயே வான் வேறுண்டோ திருகிருஷ்ணன் வளரும் துணைவி நீ உரையாய். மயிலா உரியும் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலா உரியும் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. திருச்சிற்றம்பலம். அபயாம்பிகை தாயே போற்றி போற்றி. அபயாம்பிகை சதகம் முற்றிற்று. திருச்சிற்றம்பலம்.